Welcome to studio news. நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணையத்துக்கு இன்னும் வந்து சம்மதிக்கலை. பட் அவர் சம்மதிக்காததுக்கு முக்கியமான காரணம் ஒரு சில பேர்களை அடிபட்டு கேபி முனுசாமி, ஜெயக்குமார்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து புகழேந்தி என்ன சொல்லியிருக்காரு, எல்லாருமே ஒன்றிணையத்துக்கு வந்து ரெடியாக இருக்காங்க. ஏன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி அடைஞ்சிருக்கு கட்சி. சசிகலாவுமே பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்காங்க. அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இருந்தவங்க, திமுகவில் இப்போ இருக்கவங்க எல்லாரையும் வந்து ஓர் அணியில் இணைக்கணுன்றதுல பார்த்தீங்கன்னா முழு மூச்சா இறங்கியிருக்காங்க. இப்போ நம்ம டிடி தினகரனா ஒரு கட்சியை ஆரம்பிச்சாரு. அதை கலைச்சிட்டு வந்தால் கண்டிப்பாக அவருமே ஐக்கியமாய்க்கலாம் அதிமுகன்ற மாதிரி வந்து அழைப்பு எடுத்திருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி சொல்ற பதிலில் தான் இருக்குன்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து புகழேந்தி சொல்லியிருக்காரு. செந்தில் பாலாஜி, அதே மாதிரி வந்து தோப்பூர் வெங்கடாச்சலம் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் வந்து இணையணுன்ற மாதிரி கேசி பழனிசாமி சொல்லியிருக்காரு. செந்தில் பாலாஜிலாம் வந்து டிடி தினகரனோட போனாரு. ஆனால் அவர் வந்து திருப்பியும் அதிமுகவுக்கு வர்றதான் முயற்சி பண்ணாரு. அப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து சேர்த்துக்கல, வேணான்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதனால அவர் திமுகவில் போய் இணைஞ்சிட்டார், ஒரு கட்டாயத்தில் போய் இணைஞ்சிட்டார். இப்போ திமுக ஆட்சியில் இருந்தாலுமே அவர் வந்து சிறையில் தான் இருக்காரு. பட் அதிமுகன்ற வலுவான கட்சி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து தோத்து இருக்குன்னா கண்டிப்பாக யாருனாலையும் நம்ப முடியாது. இது வந்து ஒற்றுமை இல்லாதனால தான் தெளிவாக தெரியுது. ஏன்னா 2.5 கோடி தொண்டர்களை கொண்டது அதிமுக. அதில் பார்த்தீங்கன்னா 84 லட்சம் ஓட்டுகள் தான் விழுந்திருக்கு. அதில் எத்தனை பேர் கட்சிக்காரங்க போட்டான்னு தெரியல, எத்தனை பேர் பப்ளிக் போட்டான்னு தெரியல. அந்த 84 லட்சத்துலேயும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து அம்மா கட்சி, அம்மா காண்டி பார்த்தீங்கன்னா ஐயா காண்டி, அதாவது எம்ஜிஆர் காண்டி போடுறவங்க நிறைய பேர் வந்து இருக்காங்க. ஸோ தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு பாஜகவுக்கு வந்து அவங்க ஓட்டு பிரிஞ்சு விழுந்திருக்க மாதிரி இப்போ வந்து இந்த வாக்கு சதவீதம்லாம் தெளிவாக தெரியுது. ஏன்னா வந்து ஓபிஎஸ் இணைஞ்சில்ல, சசிகலா இணைஞ்சில்ல, அமமுகன்ற ஒரு கட்சி. ஸோ இப்படி இருக்கும் ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அதிமுகவோட ஓட்டுகள் நல்லா பிரிஞ்சிருக்கு. ஸோ இப்படியே விட்டுருந்தா பாஜக பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்துருன்ற ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இந்த ஒரு தேர்தலை வச்சு பார்த்தீங்கன்னா பாஜக வந்துடும் சொல்ல முடியாது. பட் நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடத்துக்கு வந்துட்டாங்க பாஜக. 7 இடங்களில் பார்த்தீங்கன்னா அதிமுக டெபாசிட் இழந்துட்டாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், வேலுமணி இணைஞ்சா மட்டுமே பார்த்தீங்கன்னா அதிமுகவை வந்து திருப்பி ஓரளவு இணையக்க முடியும். இதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி எல்லாம் சம்மதிக்கணும். அதே மாதிரி செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா அதிருப்தி வெளிப்படுத்தாம மௌனமாவே இருக்காரு. அந்த மௌனம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் கலைஞ்சிரும்ன்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. இப்போ விக்கிரவாண்டி பார்த்தீங்கன்னா அந்த இடைத்தேர்தல் வருது. இந்த தேர்தலை பார்த்தீங்கன்னா ஜூலை 10ஆம் தேதி நடக்க போகுது. ஸோ அதுக்குள்ள எல்லாருமே ஒன்றிணைஞ்சு இந்த இடைத்தேர்தலை ஜெயிக்கணுன்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் கொண்டு போறாங்க எல்லா கட்சியினர். ஆனால் முனுசாமியை ஜெயக்குமார்லாம் பார்த்தீங்கன்னா கழுவி ஊத்துறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் ஒன்றிணையத்துக்கு வந்து ஓபிஎஸ்சி இறங்கி வந்துட்டாரு. ஸோ அவர்கிட்ட வந்து இணக்கமாக போனதான் தென் மாவட்டங்களில் ஓட்டு பிரியாம முழுமையாக பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு வந்தால் கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க. அந்த நம்பிக்கை பார்த்தீங்கன்னா எல்லா தொண்டர்களும் இருக்கு. அந்த ஒரு தொண்டன்லாம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி பக்கம் செல்வகுமார்ன்றவர் பார்த்தீங்கன்னா பந்தயம் கட்டி வந்து காலை வெட்டிக்கிறேன், அதிமுக ஒரு இடத்துல கூட ஜெயிக்கிறேன்னா நான் காலை வெட்டிக்கிறேன்ற மாதிரி வந்து பந்தயத்தை ஈடுபட்டு சசிகலா ஆறுதல் கூறாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா நிதி உதவி பண்றாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதே ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா ஆந்திராலையும் நடந்திருக்கு. ஸோ நம்மளுக்கு தெரியும், ஜெகன்மோகன் ரெட்டி கட்சி வந்து தோத்துருச்சுன்னா நான் வந்து கோடிக்கணக்கில் பணம் தரேன்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்த சொல்லிட்டார். அது வாய் விட்டார். அவர் மர்ம மரணம் இப்போ. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு மாபெரும் வெற்றி. இதுக்கு முக்கியமான காரணம் சட்டமன்றத்திலே பார்த்தீங்கன்னா ஜெகன்மோகன் ரெட்டி வந்து சந்திரபாபு நாயுடு வந்து ரொம்ப வந்து தரைக்குறவா பேசினது, சந்திரபாபு நாயுடோட குடும்பத்தை பற்றி தரைக்குறவா பேசினது, வயசாளியாச்சு உனக்கு அப்படின்ற மாதிரி வந்து கொஞ்சம் வந்து ஹார்ஸாக பிகப் பண்ணது. ஸோ ஒரு 50 நாள் தூக்கி உள்ளே வச்சாரு சந்திரபாபு நாயுடு எல்லாம். ஸோ அது வெளியே வந்து என்னென்ன சொன்னால், அம்மா மாதிரியே வந்து நான் வந்து முதலமைச்சர் நாற்காலியில் உட்காரும் போது தான் சட்டமன்றத்தில் நுழைவேன்ற மாதிரி வந்து ஒரு சபதம் எடுத்து திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வெற்றியை பார்த்தோன்னா அதிர்ச்சி ஆயிட்டு. ஜெகன்மோகன் ரெட்டி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய தோல்வி கிடைக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஏன் பார்த்தீங்கன்னா இவர் பேசின போது இந்த சம்பவம்லாம் நடந்துச்சு பார்த்தீங்களா, இதுக்கு நடுவில் வந்து உள்ளாட்சி தேர்தலில் ஜெயிக்கிறாங்க ஜெகன்மோகன் ரெட்டி. அது மட்டும் கிடையாது, இடைத்தேர்தல் ஒன்று வருது, அதுலேயும் ஜெயிக்கிறாங்க. கடைசி பார்த்தீங்கன்னா இந்த சட்டமன்ற தேர்தலில் எதிர்கட்சி அந்தஸ்து கூட பார்த்தீங்கன்னா மக்கள் கொடுக்கல. இதுதான் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. வெளியே வரது கூட ஜெகன்மோகன் ரெட்டி வந்து பயப்படுறான்ற மாதிரி பேச்சுக்க போயிருக்கு. ஏன்னா எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் நாயுடோட கட்சிகள் வந்து அடிச்சு நொறுக்கி இனி ஜெகன்மோகன் ரெட்டி பேனர்லாம் கிழிச்சு ஸோ அந்த மாதிரிலாம் ஆச்சு. அதே மாதிரி தான் அதிமுகலையும் பார்த்தீங்கன்னா இப்போ உட்கட்சி நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கும் மோசமாக பார்த்தீங்கன்னா அதிமுக நடந்துட்டு இருக்கிறத சொல்றாங்க. ஸோ ரகுபதி கூட பார்த்தீங்கன்னா அமைச்சர் சொல்லியிருந்தாரு, உட்கட்சி மோதல் மிகப்பெரிய லெவலில் வலுவடைஞ்சிருச்சு. அண்ணாமலை இன்னும் சொல்லியிருந்தாரு, எடப்பாடி பழனிசாமிக்கும் வேலுமணிக்கும் மிகப்பெரிய ஒரு மோதல் போயிட்டு இருக்குங்க, அது வெளியே வரப்போகுது இன்னும் கொஞ்ச நாள்ன்ற மாதிரி வந்து பேச்சுக்கு போயிட்டு இருக்கு. வேலுமணி பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு, அதிமுக பாஜக இணைஞ்சிருந்தா ஒரு 35 இடங்களில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி. தவறான கருத்து கிடையாது, அவர் சொல்லியிருந்தாரு. இதுக்கு ஒரு அர்த்தமே சொல்றாரு, பாஜக தலைவர் பார்த்தீங்கன்னா எங்க தலைவரை பத்தி வந்து தரைக்குருவா பேசினாலதான் நான் கட்சி கூட்டணி விட்டு வெளியே வந்தோம், அவர் விட்டு நாவடக்கத்தோடு இருந்திருந்தா இந்த கூட்டணி பார்த்தீங்கன்னா பிரிஞ்சிருக்காத மாதிரி. ஆனா எடப்பாடி பழனிசாமியோட எண்ணம் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா குறித்து விமர்சனம் பண்ணால கூட்டணி விட்டு வெளியே வரல, சிறுபான்மை ஓட்டு கிடைக்கும்னால தான் வெளியே வந்தாரு. சிறுபான்மை ஓட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தனியா கூட்டணி அமைச்சது கிடைச்சான்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஏன்னா வந்து எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை வரைக்கும் தான் விமர்சனம் பண்ணாரு, மோடியவும் அமித்ஷாவையும் பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணல. சிறுபான்மை மக்கள் வந்து ஏமாறவே இல்லை. அப்படியே அந்த ஓட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா திமுக பக்கம் போயிருக்கு. அதனாலதான் திமுக மாபெரும் வெற்றி. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா திமுக பார்த்தீங்கன்னா ஒரு எட்ஜில் தான் நின்றுட்டு இருப்பாங்க. 40 இடங்களில் ஜெயிச்சாலுமே அவங்க வாக்கு சதவீதம் கம்மியா இருக்கு போன வாட்டி கம்பேர் பண்ணும்போது. ஸோ அதிமுக பார்த்தீங்கன்னா போன வாட்டி கம்பேர் பண்ணும்போது கூடி இருக்குன்னா இதுக்கு மிகப்பெரிய காரணம் இருக்கு. ஒரு சில காரணங்கள் ஜெயிக்கக்கூடிய இடத்துல இவ்வளவுதான் வாங்கியிருக்காங்கன்ற மாதிரி வந்து ஒரு விஷயம் சொல்லப்படுது. 18% 2019 வாங்கியிருந்தாங்க, இப்ப 23%. இது வளர்ச்சியா பார்க்கக்கூடாது. பாஜகவோட இணைஞ்சு பயணிச்சிருந்தா இந்நேரம் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் எம்பி உருவாகிருப்பாங்க, மத்திய அமைச்சர்கள் ஆறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கதா சொல்றாங்க. ஸோ அப்படி இருக்க ஒரு சூழல தான் அது வந்து பார்த்தீங்கன்னா கை நழுவி போயிச்சுன்றாங்க. ஸோ இப்போ புதிய அணி பார்த்தீங்கன்னா உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதிமுகல. வேலுமணி, ஓபிஎஸ், செங்கோட்டையன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சசிகலா இணைஞ்சு மீட்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எடப்பாடி பழனிசாமியை வந்து ஓரம் கட்டிடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவரும் தவிர்க்க முடியாத ஒரு தலைவர். 4 வருஷம் சிஎம் ஆயிட்டாரு. 4 வருஷம் 2 மாசம் பார்த்தீங்கன்னா சிஎம்மா இருந்திருக்காரு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை ஒதுக்கி வச்சுட்டுலாம் அதிமுக நடத்துறதுலாம் வந்து பாசிபிள் கிடையாது. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து கட்சியை புடுங்குறதும் பாசிபிள் கிடையாது. அவ்வளோ சீக்கிரமா முடியாது. ஏன்னா அவருக்கும் அவரை நம்பியும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கும்பல் இருக்கு. ஆனால் இங்கே கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா வேலுமணி ஒரு வேளை போர்க்கொடி தூக்குனா அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து மிகப்பெரிய லெவலில் நெருக்கடி தர்றதே வந்து அண்ணாமலையை மாற்ற சொல்லி பார்த்தீங்கன்னா பிஜேபி தலைவர்கிட்ட மேலிடத்துல சொல்லியும் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை இன்னும் எக்ஸ்டென்ஷன் தான் பண்ணியிருக்காங்க. அண்ணாமலையால தான் வந்து வாக்கு சதவீதம் அதிகரிச்சுன்ற மாதிரி வந்து பேசியிருக்காரு. நிறைய இடங்கள்ல 2ஆம் இடம் இதையே எனக்கு வெற்றின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மோடியும் சொல்லியிருக்காரு. அது உண்மையிலும் கூட. ஏன்னா அதிமுகவை வந்து பின்னுக்கு தள்ளி வந்து பாஜக முன்னிலை வர்றது மிகப்பெரிய விஷயம். கேரளாவில் பார்த்தீங்கன்னா சுரேஷ் கோபியெல்லாம் ஜெயிச்சு அவர் மத்திய அமைச்சர் ஆயிட்டாரு. அதை ரிசைனும் பண்ற போறதா தகவல் வெளியா இருக்கு. பட் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் ரிசைன் பண்ணுவாரா இல்லையான்னு தெரியல, எதனால ரிசைன் பண்றதுன்னு தெரியல. ஸோ அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி இந்த தேர்தலை வச்சிருந்தா மாபெரும் வெற்றி பெறதுக்கான அதிகப்படியான சாத்தியங்கள் இருக்கு. குறைஞ்சபட்சம் ஒரு 23 இடங்கள்ல ஜெயிச்சிருப்பாங்க தான் வந்து கருத்து கணிப்புலாம் சொல்லிட்டு இருக்கு. அது நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா அதிமுகவை பின்னுக்கு தள்ளி பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியெல்லாம் வந்திருக்கதான் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா பார்க்கப்படுது. ஸோ நாம் தமிழர் கட்சிக்கும் கீழே போயிடுச்சு அதிமுகன்றது உறுதிப்படுத்த வந்து தெரிய முடியுது. ஸோ பாஜக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களோட வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்கு படிப்படியா. அதே மாதிரி வந்து நாம் தமிழர் கட்சியோட வாக்கு சதவீதம் வந்து அதிகரிச்சிருக்குன்னு தெளிவாக தெரியுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.